இந்த வீடியோவில் நான் ஆண்கள் எப்போது டெஸ்டோஸ்டிரோன் சிகிச்சை எடுக்க வேண்டும் என்பதை கூறுகிறேன். ஆ வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் பங்கஜ் கண்ணா. இன்று நாம் ஒரு ஆணுக்கு எப்போது டெஸ்டோஸ்டிரோன் சிகிச்சை தேவைப்படுகிறது என்பதை குறித்து பேச போகிறோம். டெஸ்டோஸ்டிரோன் என்ன? இது ஒரு மிக முக்கியமான ஒரு முக்கிய ஆண் ஹார்மோன் ஆகும். ஆண் ஹார்மோன் இது சக்தி, மசில்கள், பாலியல் சக்தி மற்றும் ஆற்றலுக்கு தேவையானது. அதனால் குறைவான அறிகுறிகள் என்ன? பாலியல் விருப்பம் குறைவாக இருக்கிறது, இருக்கிறது, எரெக்ஷன் சிக்கல் உள்ளது, காலை எழும்போது எரெக்ஷன் இல்லாதது, துக்கம், மனநிலை மோசமாக இருக்கிறது, சினம், மசில்கள் குறைந்து வருகிறது, கொழுப்பு அதிகரிக்கிறது, எலும்புகள் பலவீனமாக இருக்கின்றன, அளவுகள் ஏற்படுகின்றன. எப்படி சோதிக்க வேண்டும்? காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை இரண்டு முறை இரத்த சோதனை செய்ய வேண்டும். எனவே டெஸ்டோஸ்டிரோன் அளவு முன்னூறுக்கு குறைவாக இருந்தால் உங்கள் மருத்துவர் உங்கள் சோதனைகளை செய்ய வேண்டும் சிகிச்சை தொடங்குவதற்கு முன். இதை கவனிக்கவும். மற்றொரு விஷயம், நோய் உள்ளதை உள்ளே கட்டுப்படுத்த வேண்டும். அதிகரிப்பு, நீரிழிவு, மது பிரச்சினை, தூக்க அசௌகரியம். அவர்களை சரி செய்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் நான் அவர்களை சரி செய்யலாம். அவங்க டெஸ்டோஸ்டிரோன் அளவு முற்றிலும் சரியாக மாறும். அவர்கள் யாரென்றால் புரோஸ்டேட் மற்றும் மார்பு புற்றுநோய் உள்ள ஆண்கள் குழந்தை திட்டமிடும் போது அவர்கள் எடுக்கக்கூடாது. ஏனெனில் டெஸ்டோஸ்டிரோன் சிகிச்சை ஸ்பெர்மின் எண்ணிக்கையை குறைக்கிறது. சிகிச்சையின் என்ன பயன்கள் உள்ளன? உண்மை எச்சரிக்கைகள், ஆற்றல் கிடைக்கும், பாலியல் விருப்பம் நல்லதாக இருக்கும், மசில்கள் உருவாகும், எலும்புகளுக்கும் சக்தி இருக்கும். ஆனால் இதற்கான சிகிச்சை எப்போதும் மருத்துவரின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். மற்றும் அதற்கு முன்பு கேஸே முழுமையான இரத்த எண்ணிக்கை, கல்லீரல் சோதனை, இதய சோதனை, லிப்பன லிப்பிட் பானல் மிகவும் முக்கியம். நான் நம்புகிறேன் டெஸ்டோஸ்டிரோன் சிகிச்சை பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர்கள் இரத்தத்தில் டெஸ்ட் குறைவாக இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டார் மற்றும் அவர்களுக்கு அவர்களின் அறிகுறிகள் என்னவென்றால் தெளிவாக உள்ளது. இது எந்த ஒரு வயதுக்கு எதிரான மற்றும் உடல் கட்டுமானத்திற்கானது அல்ல, ஆனால் உள்ளது. நீங்கள் ஜிம்மில் செல்லப் போகிறீர்கள், அவர்கள் மிகவும் பெரிய மசால்கள் உள்ளவர்கள். இதற்கான பல்வேறு பயன்பாடுகள் உள்ளன. இது ஆஃப் லேபிள். ஆனால் அவரது பிரச்சினை அதிகரிக்கிறது. இதனால் பல சிக்கல்கள் ஏற்படுகின்றன. மேலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ முடியாது அதிக அளவில் டெஸ்டோஸ்டிரோன் பயன்படுத்தும் மக்கள். அதனால் நான் உங்களுக்கு என் வீடியோவை பார்க்கும்போது நன்றி கூற விரும்புகிறேன். மேலும் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.